வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்களை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. ஏன்னா இன்னைக்கு தொழில் வளம் அப்படின்றதுதான் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு இதாக தான் இருக்கிறது. அப்ப அந்த தொழிலை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதற்கு எண்களை நம்ம வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது அப்படின்றதான் இந்த ராஜநிலையோட முக்கியமாக வந்து முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ராஜநிலையில இருக்கக்கூடிய எண்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற எண்கள் எல்லாருமே அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த எண்கள் யாருக்கு வேலை செய்யும் அப்படின்றதா முக்கியமான கருத்து. அப்ப யாருக்கெல்லாம் அந்த எண்பது எண்பத்தி எட்டு அப்படின்ற எண்கள் இங்க வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரவருடைய ஜாதகத்தை வைத்துதான் இந்த எண்களை நாம் தீர்மானம் செய்ய முடியும். ஏதோ ஒரு நம்பர் நம்ம எடுத்துட்டோம், அந்த நம்பர்ல நம்மளுக்கு இந்த நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி நடக்காது. நம்பர்கள் நல்லா இருந்தாலும் கூட நம்மளுடைய ஜாதகம் நமக்கு அங்க வந்து வேலை செய்யும். அங்க இருக்கக்கூடிய நம்பர்களை நம்ம பார்த்து அந்த கிரக நிலைகளை சார்ந்துதான் நம்ம வந்து நம்பர்களை நம்ம தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்து பயன்படுத்தும் போதுதான் அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்யும். இப்ப எண்பது எண்பத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த எண்கள் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எண்கள் வைத்திருக்கக்கூடியவர் முதல்ல அங்க நியாயமாக அங்க வந்து இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றுவது அப்படின்றது அங்க வந்து சிறப்பில்லை. அப்ப இந்த எண்களை வைத்திருக்கக்கூடியவர் நியாயமாகவும் தர்மத்திற்கு தர்மமாகவும் அங்க வந்து ஒரு வேலையை செய்தால் அடுத்தவர்களை ஏமாற்றாமல் நம்ம வந்து செய்தால் அதுல வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்றது நம்ம சொல்லலாம். அப்ப வெற்றி நிச்சயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எண்கள் வைத்திருக்கக்கூடியவர் அனைவருமே அங்க வந்து அந்த மாதிரிதான் இருக்கணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக இருந்தா மட்டும்தான் இந்த எண்பது எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அங்க வேலை செய்யும். அப்ப தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தொழில் அப்படின்னு பார்க்கும்போது அங்க சனி பகவான் அங்க வந்துடுறாரு. அப்ப தொழிலுக்கு காரகன் அப்படின்றது சனி பகவான். அடுத்ததாக இரும்பு தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த சனி பகவான் தான் அங்க வருவார். அப்ப இரும்பு தொழில் செய்யக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த எண்பது எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அங்க அற்புதமாக அவர்களுக்கு வேலை செய்யும். அது வந்து இந்த ஜாதகத்தை வைத்துதான் அப்படின்னு பார்க்கிறத விட உங்களுக்கு தொழில் ரீதியாகவே உங்களுக்கு சனி பகவானுடைய காரணமாக எடுத்து பயன்படுத்தக்கூடிய இந்த வேலை உங்களுக்கு அந்த எண்பது எண்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு நம்பர் உங்களுக்கு அற்புதமாகவும் அருமையாகவும் அங்க வந்து வேலை செய்யும். இந்த மாதிரி நம்மளுடைய நம்பர்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்பதான் நம்ம வந்து அந்த ஒரு ரீச் அப்படின்ற விஷயம் நம்மளுக்குள்ள வரும். அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் நமக்குள்ள வரும். அப்ப எண்பது எண்பது அப்படின்ற ஒரு நம்பர் ஒரு வண்டியை நம்ம எடுத்தாலும் அந்த வண்டி நம்மளுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த எண்பது எண்பது, அதாவது இவர்கள் இரும்பு தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்க வேண்டும், கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்த எண்பது எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர்களை இவர்கள் பயன்படுத்தும் போது இவர்களுக்கு நன்றாக இருக்கும். அவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்து அதன் பிறகு நாம் எடுக்கும் போது இன்னமும் அவர்களுக்கு தெளிவாக அங்க வேலை செய்யும். இப்படித்தான் நம்ம ஒவ்வொருத்தவங்க நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாஸ்வேர்டு எண்களையெல்லாம் அவங்களாகவே ஒரு மென்ஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பாஸ்வேர்டு எண்களை அவங்களாவே மென்ஷன் பண்ணி வைக்கும்போது அவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் அவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ போயிட்டு இருக்கு சார், ஏதோ போயிட்டு இருக்குங்க சார் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி நம்மளுடைய விஷயங்களை ஏதோ எடுத்து அந்த மாதிரி வைத்து நீங்க வந்து பயன்படுத்துவது தவறு. உங்களுக்கு உண்டான விஷயங்களுக்கு விஷயங்கள்ல உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுக்கும் போது அது உங்களுக்கு வேலை செய்யும். அப்பதான் நீங்க அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியும். இப்படித்தான் எண்கள்ல பல எண்கள் வந்து நல்ல எண்களும் இருக்கிறது, கெட்ட எண்களும் இருக்கிறது. பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களும் இருக்கிறது, கெட்ட விஷயங்களும் தான் இருக்கிறது. அப்ப அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் எடுத்து அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வந்து போட்டுட்டே இருக்கிறோம். அப்ப இந்த வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.